விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, சூரியன் எதை தருகிறார்? 10ஆம் ஆதிபத்தியத்தை சூரியன் பெறார். அப்ப ஜாதகருடைய வாழ்க்கையில் சக மனிதர்களுடன் என்ன ஜீவனத்தை பண்ணி செயல்பட போறாரு, எந்த மாதிரி தொழில் பண்ண போறார், தொழிலோட வழி எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி தொழில்ன்றதோட தொழிலை எப்படி பண்ண போறார், தொழிலை வெற்றி அடைய போகிறாரா தோல்வி அடைய போகிறாரா, அதுபோல் ஜாதகருக்கு பதவி அதிகாரங்கள் கிடைக்குமா, வாழ்க்கையில ஒரு உயர்மட்ட பதவி அதிகாரங்களோடு இருப்பாரா அப்படின்றத இந்த 10ஆம் இடம் சுட்டி காட்டுது. முக்கியம்னா ஜீவனம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதை சக மனிதர்களுடன் செய்து சக மனிதருக்கு அரணாக செயல்பட போகிறார்ன்றது தான். அதனால இத ஜீவன பாவம் அப்படின்னு சொல்லலாம். எதை செய்து செயல்படுத்த போறோம் அப்படின்றத கூடுதலாக அதிகார அமைவுகளையும் சொல்லலாம். இந்த சூரியன் நல்ல முறையில இருக்கணும். நல்ல முறையில நல்ல பலனை 10ஆம் இடத்தின் மூலியமா கொடுக்கணும். விருச்சகத்திற்கு எப்படி இருக்கணும்? குருவோட தொடர்புல இருப்பது மிகப்பெரிய நன்மை. சந்திரன், இந்த சந்திரன்னா பௌர்ணமியா இருக்கலாம், இல்ல சந்திர அதியோகத்துல இருக்கலாம். அமாவாசை என்றால் ஒரு கிரகம் ஸ்தான பலத்தோட இருக்கணும். அப்ப குரு சந்திர தொடர்புகளிலே இருப்பது விருச்சக லக்னத்திற்கு இந்த காரகங்களை நன்மை பண்ணுது. 10க்கு அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கலாம். கேந்திராதிபதி கிரகம்.